சிம்பிளான ஒரு முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்க முட்டையும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. சீரகம், ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி மசியறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாங்க. தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிரேவியை ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாங்க. அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நல்லா கிரேவிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். நான் எனக்கு தேங்காய் சேர்க்கலைங்க. ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க முட்டையும் சேர்த்துக்கிறேங்க. உடச்சி வச்சுருக்க முட்டையும் நான் இப்போ சேர்த்துக்கிறேங்க. மூணு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிடலாங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான், டேஸ்டியான முட்டை குழம்பு ரெடி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.